Welcome to my YouTube channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நம்ம thadagam ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்க அனுபாவி சுப்பிரமணியர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்கள் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 3 கிலோமீட்டர் அப்படின்னு அந்த ஒரு உள்ள ஒரு ரோடு போகும், போர்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக போய்க்கலாம். இல்லைன்னா லொக்கேஷன் கூகுள் மேப் போட்டிங்கன்னா கோயிலுக்கிட்டே கொண்டு போய் விட்டுரும். ஸோ நம்ம போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைலண்ட்டாக அமைதியாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 7 மணிலேருந்து போயிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறக்கங்க இடமெல்லாம். ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் திறந்துருக்கும். அதுக்கு மேலே மேலே விட மாட்டாங்க. ஒரு 3 கிலோமீட்டர் இந்த மாதிரி போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரமாகவே இருக்கும். நம்ம இந்த கோயில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது அந்த சைடு பார்த்தீங்கன்னா மருதமலை இருக்கும், இந்த சைடு அனுபாவி சுப்பிரமணியர் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இதுக்கு அனுபாவி அப்படின்றது ஏன் பேர் வந்துச்சுன்னா, இங்கே வந்து அனுமான் வந்து மலையை தூக்கிட்டு வரும்போது இங்கே தண்ணி தாகம் எடுத்து அணு ஊத்து அப்படின்னு ஒரு அனுபம் ஊத்து அப்படின்னு ஒன்று இங்கே இருக்குதுங்க. அது முருகனால் உருவாக்கப்பட்ட ஊத்து. அதனால இங்கே அனுபாவி சுப்பிரமணியர் திருக்கோவில்னே வச்சுட்டாங்க. இங்கே அனுமானுக்கு 48 அடியில் ஒரு அனுமான் சிலையும் இருக்குது பக்கத்துலேயே. ஸோ அதை இது பண்ணி தான் வச்சுருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 500 600 படிக்கட்டு இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் வச்சுருப்பாங்க. ஆர்ச்சுக்கு பக்கத்தில் விநாயகர் சிலை இருக்கும். அதை சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். நாங்கள் போக ஏற ஆரம்பிக்கும் போதே முருகனை நமக்கு கடவுளில் முருகனை காமிச்சிட்டாருங்க. மயில் ஒன்று பார்த்தோம். அதுவும் பார்த்துட்டு அப்படியே நம்ம மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே ஒரு 7-8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் போல இருக்கு. வெயில் அப்போவே நல்லா கொளுத்துச்சு. மேலே போய் நின்று அந்த வியூ பார்க்குறதுக்குலாம் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இதோட வியூ நான் மேலே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. செம்மையாக இருந்தது வியூவெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே அருணேஸ்வரா அப்படின்ற ஒரு சிவன் கோயிலும் மேலே இருக்குது. அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது இந்த பிளாஸ்டிக் பாட்டிலு, பிளாஸ்டிக் கவரு இதெல்லாம் கீழே போடாதீங்க, கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா மேலே போனீங்கன்னா அங்கேயே ஒரு டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அதில் போட்டுருங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த இடத்த தூய்மைப்படுத்தி வச்சுக்கிறது நம்மளோட கடமைங்க. ஸோ இதோட வரலாறு பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் படி ஏறி என்ட்ரன்ஸில் அந்த கோயிலுக்குள்ளே வரும்போதே எழுதி போட்டிருப்பாங்க தல வரலாறு அப்படின்னு. ஸோ அது பார்த்து படிச்சுட்டு இந்த கோயிலோட வரலாறை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதாங்க மேலே இருக்க வியூவு. நம்ம அந்த வியூ பார்க்குறக்காகவே இங்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த முருகன் உருவாக்கிய அந்த அனுவாமி ஊத்து அப்படின்னு ஒன்று சொன்னல, அது இங்கே இருக்குங்க.
காமிக்கிறேங்க உங்களுக்கு. ஸோ இதுதாங்க அந்த சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலுக்கு வரணும்னா ஒரு 50-60 படிக்கட்டு நீங்கள் மேலே ஏறி வரணும். ஸோ இங்கே நல்லாவே இருக்கும். நல்லா தரிசனம் பண்ணிட்டு இதுக்கு பக்கத்தில் இருந்து தாங்க அந்த வியூவெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம Coimbatore சிட்டியே மொத்தமாக இங்கே தெரியுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க இடமெல்லாம். இடம் சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஆஃப் டே இருந்தாலே போதும், இந்த இடத்துக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு நீங்கள் போயிடலாம். ஸோ வரும்போது ஃப்ரெண்ட்ஸோடவும் வரலாம், ஃபேமிலியோடையும் வரலாம், யாரோடையும் வேணாலும் வரலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொன்னல அந்த ஊற்று ஒன்று, அந்த சொனை அப்படின்றது, ஊற்று சொனை எல்லாம் சொல்லுவாங்க. இந்த இதில் இன்னுமே வற்றாத நீராக ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பாருங்கள், காமிக்கிறேன். ஊற்று பாருங்கள், சொனை அப்படியே சூப்பராக இருக்குங்க. தண்ணி அப்படியே இன்னுமே அந்த நிற்காம வற்றாமல் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த சொனையிலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் முருகன் உருவாக்கிய அந்த ஊற்று. அனுமான் சிலையை மலையை தூக்கிட்டு போகும்போது இங்கே நின்று தாகம் எடுத்தனால இங்கே வந்து அந்த ஊற்றை உருவாக்குன, அந்த சொனையை உருவாக்குறதுனால அனுவாவி சுப்பிரமணியர் திருக்கோவில்னே வச்சுட்டாங்க. இதுதாங்க அந்த அனுமான் சிலை. கிட்டத்தட்ட ஒரு 48 அடி உயரத்தில் இந்த அனுமான் சிலை இருக்குது. இந்த அனுமான் சிலையை ஏதோ ஒரு படத்தில் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. என்ன படம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே வாங்க. இந்த இடத்தையுமே வந்து நீங்கள் நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும். இங்கே வரும்போது அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் கொண்டு வராதிங்க. அப்படியே கொண்டு வந்தீங்கனாலும் திருப்பி கொண்டு போயிருங்க. ஸோ பாருங்கள், அந்த பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் மலைக்குலேருந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மலையிலேருந்தே நம்ம முருகன் மருதமலைக்கு போகிறதுக்கு வழி இருக்குங்க. ஆனால் இப்போ அது அலோடு இல்லை. பிற்காலத்தில் முன்னாடி முற்காலத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. வழி இப்போவும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் அலோடு இல்லைங்க, அடைச்சிட்டாங்க.
தெரிய மாட்டேங்குது. இருங்க.
ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இட்லி வெஜ் குருமா சாப்பிட்றக்காக அப்படியே ஓரமாக வந்து சூப்பராக அப்படியே உட்காந்துட்டேன். இடம் பிடிச்சி அவ்வளோ அமைதியாக அந்த மரத்து நெகலில் உட்காந்து சாப்பிட்றக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் ஃபேமிலியாக தான் போயிருந்தோம், ஒரு 7-8 பேர். ஸோ நீங்களும் இங்கே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Coimbatore la இருந்துட்டு இவ்வளோ இடத்த நான் இவ்வளோ நாள் மிஸ்